உங்க சேல்ஸ் வேலைய இன்னைக்கே விட்டுருங்க. உங்களால பர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா, உங்களால டார்கெட்ஸ் அச்சீவ் பண்ண முடியலன்னா உங்க சேல்ஸ் வேலையை இன்னைக்கே விட்டுருங்க. இந்த அட்வைஸ் தான் நிறைய பேர் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நான் இந்த அட்வைஸை கொடுக்க மாட்டேன். ஏன்னா I'm a very successful sales engineer, sales manager. இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு சேல்ஸ் கோச்சா உங்க முன்னாடி நான் நிக்கிறேன். உங்களுக்கும் சேல்ஸ்ல சக்சீட் ஆகணுமா? உங்களுக்கும் ஒரு அருமையான சேல்ஸ் கேரியரை பில்ட் பண்ணணுமா? BrixEn Sales Academy-ஓட 5 டே ஆன்லைன் லைவ் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணுங்க. இந்த ப்ரோக்ராம்ல உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 15 மணி நேரம், அதாவது ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு டாபிக். இது லைவ் ப்ரோக்ராம். அதுவும் ஈவினிங்ல 6:30 மணிக்கு நீங்க வேலையை முடிச்சிட்டு அதுக்கப்புறமா வீக்கெண்ட்ல சனி ஞாயிறுல இதை அட்டன் பண்ணலாம். இது மட்டும் இல்லாம நீங்க இதை திரும்பவும் உங்களை பாக்குறதுக்கான ஒரு மாசத்துக்கான ரெக்கார்டிங் உங்களுக்கு இதுல கிடைக்கும். இதை நானும் என்னோட மத்த சேல்ஸ் கோச்சஸும் தமிழ்ல உங்களுக்காக நடத்த போறோம். உங்களோட கரியரை நீங்க மாத்தணும்னா இது உங்களுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. Don't miss it.